ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Venkat Dhanush Agritips. நம்ம திருவண்ணாமலை, அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி மலையை வந்து நம்ம இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் நம்மளோட பயண அனுபவத்தையும் திருவண்ணாமலைக்கு உரிய என்னென்ன சிறப்பியல்புகள், வரலாறு, நீங்க போனீங்கன்னா எப்படி வந்து திருவண்ணாமலையை ஒரு கம்ப்ளீட்டா வழிபடணும் அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க இருக்க பொழுது. சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம திருவண்ணாமலையோட ஒரு சின்ன ஒரு ஹிஸ்டரி மட்டும் பார்த்துருவோங்க. மிகப்பெரிய கடவுள்களான விஷ்ணு மற்றும் பிரம்மர் இடையிலான நீ பெரிய கடவுளா இல்ல நான் பெரிய கடவுளான்ற ஒரு வாக்குவாதம், ஒரு அகங்காரன்றது ரெண்டு பேருக்கும் மத்தியிலே வந்தது. அந்த நேரத்துல சிவபெருமான் வந்து கொந்தளிச்சு, நான் வந்து ஜோதியா மாறுறேன், என்ன யாரு வானுக்கும் பூமிக்கும் நடுவுல என்னை யாரு எப்ப கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்க தான் மிகப்பெரிய கடவுள் அப்படின்ற மாதிரி சிவபெருமான் சொல்லிட்டு உடனே ஜோதியா ஐக்கியமாயிட்டார். அதனாலே சிவபெருமான் மேலையும் கீழேயும் கண்டுபிடிக்க முடியாத தொலைவுக்கு போயிட்டாரு. நம்ம விஷ்ணுவும் பிரம்மரும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா தேடினாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா பிரம்மர் வந்து அன்னப்பறவையா மாதிரி தேடிட்டு இருந்தாரு. விஷ்ணு வந்து வராக ரூபம் எடுத்து பூமிக்குள்ள போய் தேடிட்டு இருந்தாங்க. ஆனாமே பல நூறு வருஷங்கள் ஆயுமே சிவபெருமான ரெண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியல. விஷ்ணு வந்து டைரக்டா சிவபெருமான் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுவே பிரம்மர் பாத்தீங்கன்னா நம்ம தானே பெரிய கடவுள் அப்படின்ற ஒரு நினைப்புல சிவபெருமான் கிட்டயே போயிட்டு ஒரு பொய்ய சொல்லிட்டாரு, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி. கோபம் தாங்க முடியாத சிவபெருமான் வந்து பிரம்மரை பார்த்து ஒரு சாபம் விடுறாரு. உங்களுக்கு பூமியில யாருமே கடவுளை வந்து தரிசிக்க மாட்டாங்க, உங்களுக்கு எந்த கோயிலுமே கிடையாதுன்னு சிவபெருமான் வந்து சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து சிவபெருமான் அவர்கள் வந்து ஜோதியா ஐக்கியமானது திருவண்ணாமலைன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அங்க திருவண்ணாமலையில மிகவும் ஃபேமஸா இருக்கக்கூடிய அந்த கிரிவல பாதையை வந்து முதல் முதலா பார்வதி அம்மை தான் உங்களுக்கு அந்த கிரிவல பாதையை சுற்றி வந்தாங்க. இதோட வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் கிட்ட பார்வதி அவர்கள் வந்து நான் வந்து உங்க கூடயே எப்போதும் கரம் பிடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சிவபெருமான் அதற்கு நான் இந்த திருவண்ணாமலையில தான் எப்பயுமே இருப்பேன், என்னை யாரு மனசார நினைச்சு சுத்தி வராங்களோ அவங்களுக்கு நான் காட்சி அளிப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதனால பார்வதி அவர்கள் ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல அந்த உலகத்தை தோன்றிய பொழுதே இந்த திருவண்ணாமலையை வந்து சுற்றி வந்தா சொல்லப்படுது. நம்மளோட பயண அனுபவம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல தருமபுரி மாவட்டம் கெட்டூர் என்னோட கிராமத்துல இருந்து தாங்க தொடங்கணும். நம்ம காலங்காத்தாலே சிவபெருமானை தரிசிக்க போகலான்னு காலையில ஏழு மணிக்கு கிளம்பக்கூடிய விநாயகர் பஸ்ல நம்ம காரிமங்கலம் வரை ரீச் ஆனாங்க. காரிமங்கலத்துல இருந்து கிருஷ்ணகிரி வரையும் ஒரு கவர்மெண்ட் பஸ்ல போயிட்டோம். கிருஷ்ணகிரில இருந்து திருவண்ணாமலைக்கு உங்களுக்கு எப்பயுமே பஸ்ஸஸ்ன்றது ஆப்ரேட் ஆகும். குறிப்பா பாத்தீங்கன்னா புதுச்சேரி விழுப்புரம் போற பஸ்ஸஸ் நிறையவே இருக்கும் உங்களுக்கு பெங்களூர்ல இருந்து. அது ஃபுல்லாவே உங்களுக்கு திருவண்ணாமலை வழியா தான் உங்களுக்கு போகும்.
ஷார்ப்பா வந்தாச்சு.
இந்த பயணம் இதுக்கு மேலதான் ஆரம்பிக்க போகுது. நம்ம திருவண்ணாமலையை நோக்கி கிளம்பிட்டு இருக்கிறோம். நம்ம போன டைம் பாத்தீங்கன்னா காலங்காத்தால செம கூட்டங்க அந்த பஸ்ல. அது தெரியாத நம்ம ஏறிட்டோம். ஏறிட்டு போயிட்டே இருக்கோம். அது அந்த அளவுக்கு கூட்டம். நம்ம கிட்டத்தட்ட ஊத்தங்கரையில போயிட்டு தான் நம்மளுக்கு உட்கார்ற மாதிரி இடமே கிடைச்சது. கிட்டத்தட்ட நமக்கு இந்த டோட்டல் டிஸ்டன்ஸ்க்கு உங்களுக்கு நூத்தி ஒரு ரூபா நமக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம செங்கம் வரையும் போயிருந்தாங்க. செங்கத்துல வந்து டிக்கெட் இன்ஸ்பெக்டர் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி எங்க டிக்கெட்ன்ற மாதிரி கேட்டாங்க. என்கிட்ட கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல நம்ம அதை வந்து ஆன்லைன்ல டிக்கெட் எடுத்திருந்தோம். அதை ப்ரூஃபை காட்டுறதும் நம்மளை வந்து விட்டுட்டாங்க. நம்ம அது மட்டும் இல்லைன்னா அதே கொஞ்சம் பிரச்சனையாயிருக்கும். நம்ம கடவுள் வந்து அந்த நேரத்துல நம்ம கூட இருக்காருன்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி நம்ம கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு கிளம்பணும். கிட்டத்தட்ட ஒரு பத்தே காலுக்கெல்லாம் நம்மளை திருவண்ணாமலையில பஸ் ஸ்டாண்ட்ல நம்மளை இறக்கி விட்டாங்க. ஆனா இதுல கடவுள் வந்து ஒரு இடத்துல எனக்கு துணை நின்றாரு. அது கூடவே நம்மள நடந்தே கிரிவல பாதையை சுற்றாம நீங்க பேருந்து வழியாவும் சுற்ற முடியுன்றதுக்காக அந்த நேரத்துல வந்து திருவண்ணாமலையில வந்து முதலமைச்சர் வந்து நமக்கு வேளாண் கண்காட்சியை தொடங்க வச்சாருங்க. அதுக்காக அந்த ரூட்ன்றதை மாத்தி விட்டு இருந்தாங்க. அதனாலே நம்மளை வந்து கிரிவல பாதையில சுத்த வச்சாங்க. அந்த கிரிவல பாதைன்றது எவ்வளவு அளவுக்கு முக்கியமானது பாத்தீங்கன்னா நம்மளை வந்து கம்ப்ளீட்டா அஷ்டலிங்கங்களையும் வழிபடுறதுக்கான ஒரு இடமாக நமக்கு கிடைச்சதுங்க. அதுக்கப்புறம் நம்ம பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டோம். டைரக்டா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ போயிட்டு அங்க இருந்து நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இறங்கிட்டோம். ராஜகோபுரத்துல இருந்து நாலு முக்கிய கோபுரங்கள் இருக்கு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்ற மாதிரி ஒவ்வொரு வாசல்லையுமே ஒவ்வொரு கோபுரங்கள்ன்றது அமைஞ்சிருக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு சாமி தரிசனம்ன்றதும் மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட ஒரு திருப்திகரமான அருணாச்சலேஸ்வரரை வந்து தரிசிச்சது வந்து நம்மளால முடிஞ்சது. ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கூட்டம்ன்றது அதிகமா இருக்கு. நான் போன டைம்ல கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் லட்சம் பேர் வந்து வழிபடத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. அந்த நேரத்துல நம்மளால வழிபட முடிஞ்சதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயமே. சாமியை நினைச்சிட்டு நான்கு கோபுரங்களை சுத்திட்டு நம்ம வெளியே வந்தோம். இதுதான் நம்மளோட பயண அனுபவம். நீங்க திருவண்ணாமலையை தரிசிக்கிற மாதிரி, அதாவது அண்ணாமலையார் ஜோதியும் கடவுளையும் நீங்க தரிசிக்கிற மாதிரி இருந்தா எங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா, நீங்க எங்க இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் இந்திரலிங்கத்தை வந்து நீங்க அடைஞ்சிடணும். அதாவது அஷ்டலிங்கங்கள்னு சொல்லக்கூடிய எட்டு லிங்கங்களையும் ஃபர்ஸ்ட் நீங்க வழிபட்டணும். அதுக்கப்புறம் நீங்க கடவுளை தரிசிக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில பேர் கடவுளை தரிசிச்சுட்டு தான் நீங்க ஃபர்ஸ்ட் இந்திரலிங்கத்துல ஸ்டார்ட் பண்ணி எட்டு லிங்கங்களையும் சுத்தி வரணும் அந்த மாதிரி சொல்றாங்க. நம்மளோட கன்வீனியன்ட் கேப்ப இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம், கிரிவல பாதையை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணுன்ற பட்சத்துல முதல் லிங்கம் பாத்தீங்கன்னா இந்திரலிங்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து திருவண்ணாமலை கோயில்ல பாத்தீங்கன்னா கிழக்கு கோபுரத்துக்கு அருகிலே இருக்கும், கிழக்கு திசையில. இந்திரலிங்கத்தை வழிபடுறதுனால என்னென்ன இது நன்மைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் பிரச்சனை, அதிகார தண்டனைகள், மரியாதை குறைவு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்திரலிங்கத்தை வழிபடுறதுனாலே முடிஞ்சிடும். அங்கிருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு அடுத்த லிங்கமான அக்னி லிங்கத்தை நீங்க அடைவீங்க. இது பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தென்கிழக்கு திசையில பவளக்குன்று இல்லாத பாத்தீங்கன்னா சன்னதி அருகிலே உங்களுக்கு இந்த அக்னிலிங்கன்றது இருக்குங்க. இங்க வந்து என்னென்ன விசேஷம் பாத்தீங்கன்னா உங்களோட கோபம், மன அமைதி எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லாவே நீங்கிருன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமைன்றது நிறையவே இருக்கும். இதை முடிச்சுட்டு நீங்க அடுத்ததா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல போயிட்டு இருந்தீங்கன்னா மூணாவது லிங்கமான யமலிங்கத்தை நீங்க அடையலாம். இது பாத்தீங்கன்னா சுடுகாடு சமாதிக்கு அருகிலே வந்து தெற்கு திசையிலன்றது அமைஞ்சிருக்குது. இங்க என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா இந்த யமலிங்கத்தை வந்து நீங்க கும்பிடுறதுனால உங்களுக்கு தீராத நோயும் ஆயுள் பயமும் மரண பயம் எல்லாமே உங்களுக்கு நீங்குறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியமும் ஆயுள் விருத்தியும் நீளும் அப்படின்ற மாதிரி இங்க வந்து மக்கள் வந்து நம்பப்படுது. அதே மாதிரி நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நான்காவது லிங்கமான நிருதி லிங்கம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மலை அடிவாரத்துல அமைதியா தென்மேற்கு திசையில வந்து அமைஞ்சிருக்கும். நான்காவது நிருதி லிங்கத்துல வந்து உங்களுக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள், வழக்கு பிரச்சனை, விபத்து பயம் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கஷ்டம் நீங்கிருங்க. மெயினா பாத்தீங்கன்னா எதிரி கட்டுன்னு உங்களுக்கு தொல்லை எல்லாம் இந்த நிருதி லிங்கத்துல இருந்தே உங்களுக்கு முடிஞ்சிரும். அடுத்ததா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு வருண பகவானோட லிங்கம்ன்றது அமைஞ்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குளத்துக்கு அருகிலே இருக்கும். அதாவது கோயிலுக்கு மேற்கு திசையிலன்றது அமைஞ்சிருக்கு. இங்க வந்து நீங்க கடவுளை, வருண கடவுளை வந்து தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை, பணத்தடை, விவசாய சிக்கல் எல்லாமே நீங்குன்ற மாதிரி சொல்றாங்க. மெயினா வந்து உங்களுக்கு பணம் குவின்ற மாதிரி இந்த வருணலிங்கத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி அடுத்ததா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு வாயு லிங்கம்ன்றது அமைஞ்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு திறந்த வெளியில கோயிலுக்கு வடமேற்கு திசையில இது வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா மூச்சு பிரச்சனை, மன அழுத்தம், பயம் எல்லாமே இந்த வாயு கடவுளை, அதாவது வாயுலிங்கத்தை நம்மளால அஹ் தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நீங்குன்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா நீங்க மருத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே நீங்கி நல்ல ஆரோக்கியமா வாழ்வீங்க. அதே மாதிரி மன தைரியத்தோட வாழ்வீங்கன்ற மாதிரி இங்க வந்து கடவுளை வ வழிபடுறதுனால உங்களுக்கு நம்பப்படுது. அதே மாதிரி ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அங்கிருந்து குபேரலிங்கம், அதாவது பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வடக்கு திசையில இந்த குபேரலிங்கம்ன்றது அமைஞ்சிருக்கு. இங்க வந்து நீங்க அந்த குபேரலிங்கத்தை தரிசனத்தை மேற்கொள்றதுனால பண கஷ்டம், தொழில் தடைகள், கடன் எல்லாமே உங்களுக்கு நீங்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து நீங்க வேண்டதுனால உங்களுக்கு செல்வ செழிப்புன்றது கையில அதிகப்படியான காசு நிக்கும்ன்றது கண்டிப்பா இந்த இடத்துல நாங்க நம்பப்படுது. அந்த குபேரலிங்கத்தை நம்ம வழிபட்டு திருப்ப நம்ம ஒரு நடந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போயிருந்தோம்னா அங்க பாத்தீங்கன்னா ஈசானி லிங்கம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மலை உயர்ந்த அமைதியான பகுதி, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வடகிழக்கு திசையில உங்களுக்கு ஈசானன் சிவபெருமான் வந்து உங்களுக்கு காட்சியளிப்பாருங்க. இங்க வந்து நீங்க வேண்டதுனால மோட்ச மார்க்கம், அதாவது சொர்க்கத்துக்கு சென்ற அடையலாம். அதே மாதிரி உங்களுக்கு மன தெளிவுன்றது இந்த இடத்துல வந்து வேண்டும் பொழுதே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஞானம், தியானம், ஆன்மீக வளர்ச்சியெல்லாம் இங்க ஈசான லிங்கத்தை வந்து வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு அனைத்துமே வந்து நல்ல பலன் அளிக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க கிரிவலன்றது மேற்கொள்ளும் பொழுது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, அதாவது கிளாக் வைஸ் வடபுறமா சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி நாள்ல, அதுவும் குறிப்பா நீங்க சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான திசை தோஷ நிவர்த்தி, வாழ்க்கை பிரச்சனை, ஆன்மீக உயர்வு எல்லாத்துக்குமே இந்த ஒரே தெருவாவே அமையுங்க. அண்ணாமலைக்கு அரோகரான்னு நீங்க இந்த திருவண்ணாமலையை சுத்தி வரும் பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட்ன்றது இருக்குங்க. நம்ம திருவண்ணாமலையோட கிரிவல பாதைன்றது ஆல்மோஸ்ட் பதினாலு கிலோமீட்டருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சுற்றி வந்தீங்கன்னா மன அமைதின்றது வந்து அந்த அளவுக்கு இருக்குன்னா எல்லாராலையுமே நம்பப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய முனிவர்களால இது வந்து தத்ரூபமா நிரூபிக்கப்பட்டதுன்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க கிரிவலம் வந்துட்டு சாமியை பார்த்துட்டு உடனே போயிடக்கூடாதுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கோபுரம்ன்றது இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா கிழக்கு கோபுரம் பாத்தீங்கன்னா ராஜ கோபுரம்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினேழு அடி கொண்டது. கிட்டத்தட்ட ராஜ கம்பீரமா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த கோயிலை பாத்தீங்கன்னா இந்த கோபுரத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயநகர பேரரசு பாத்தீங்கன்னா கிருஷ்ண தேவராயரால கட்டப்பட்டதுங்க. இந்த கோபுரம் வழியா நீங்க உள்ள போனீங்கன்னா சிவஞானம் கிடைக்குன்றது வந்து நிறைய பேரால் நம்பப்படுது. அதே மாதிரி ரெண்டாவது பாத்தீங்கன்னா தெற்கு கோபுரம். இந்த கோபுரத்தை கட்டினது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டிருக்காங்க. அதாவது சோழரும் விஜயநகர மன்னர்களாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டினது தான் இந்த தெற்கு கோபுரம்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அடுத்த கோபுரம் பாத்தீங்கன்னா மேற்கு கோபுரம். இந்த கோபுரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோழர்களால கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கோபுரத்து வழியாகவும் போகும்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு விதமான நன்மைகள்ன்றது இருக்கும். ஒவ்வொரு கோபுரத்துக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பேர் இருக்கு. அதாவது பேய் கோபுரம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அம்முனியம்மாள் கோபுரம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ராஜகோபுரம்ன்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அதே மாதிரி வடக்கு திசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோழ பாண்டியர் மன்னர்களால அந்த கோபுரம்ன்றது மேக் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோபுரத்துலயும் ஒவ்வொன்று. இப்ப கிழக்கு கோபுரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம்ன்றது அதிகமா இருக்கும். தெற்கு கோபுரத்துல பாத்தீங்கன்னா ஆயுள்ன்றது அதிகமா இருக்கும். மேற்கு கோபுரத்துல பாத்தீங்கன்னா கர்ம தீர்வுன்றது நிறைய இருக்கும். வடக்கு கோபுரத்துல குபேரன் அதாவது செல்வன்றது உங்களுக்கு அதிகமா சேரும். நீங்க கோயில வந்து திருவண்ணாமலை கிரிவலம் சுத்திட்டு வந்து சாமியை பார்த்துன்னு இந்த கோயிலையும் ஒரு டைம் சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்புகளோட நல்லா வாழ்வுகின்ற மாதிரி நம்பப்படுது. நம்ம அண்ணாமலையை சிறப்பா தரிசனம் பண்ணோம். நீங்க உங்களோட உடைமைகளையும் காலணிகளையும் விடுறதுக்கு உங்களுக்கு டைரக்டா இந்த கோயில்ல கிளாக் ரூம் ஃபெசிலிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து நார்மல் தரிசனம், சிறப்பு தரிசனம்ன்றது எங்களுக்கு ஐம்பது ரூபான்ற மாதிரி இங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க ரெண்டு வழியிலையும் மேற்கொள்ளலாம். கூட்ட நேரங்கள்ல இந்த கோயிலை தரிசிக்கிறத வந்து இப்போ தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் பேரெல்லாம் வந்தா இங்க கட்டுப்படுத்தவே முடியல. அந்த அளவுக்கு கூட்டம்ன்றது இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் உங்களுக்கு திருவண்ணாமலை தரிசிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துடுறாங்க. அதனாலே இங்க கூட்டம்ன்றது அதிகமா இருக்கு. நீங்க கூட்ட நேரத்துல வந்து போகாதீங்க. வீக் டேஸ்ல போனீங்கன்னா உங்க நீங்க வந்து அண்ணாமலையாரை சிறப்பாகவே தரிசனம் பண்ணிட்டு வெளியே வர முடியும். அண்ணாமலையாரை நீங்க எப்படி அடையலாம் பாத்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிழக்கு கோபுரம், அதாவது ராஜகோபுரம்ன்றது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல தான் இருக்கும். நீங்க ஈஸியா நடந்தே கூட வந்துட முடியும். இல்லைன்ற பட்சத்தில் ஆட்டோல கூட உங்களுக்கு எப்பயுமே ரெகுலர் ஃபெசிலிட்டின்றது இருக்கு. நீங்க கோயிலுக்கு வந்துட முடியும். அதே மாதிரி நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வரணுன்ற பட்சத்துல அங்க இருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ராஜகோபுரம்ன்றது இருக்கும். நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இங்க வந்து தங்கி சாப்பிட்டு போகிறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க திருவண்ணாமலையில அன்னதான கூடன்றது இருக்கு. அதே மாதிரி விற்பனையகன்றதுக்கு இங்க வந்து உங்களுக்கு பிரசாதன்றது நிறையவே இருக்கும். இங்க வந்து நீங்க வாங்கியும் வந்து அண்ணாமலை தரிசிச்சு காலையில உங்களோட உணவை வந்து இங்க மேற்கொள்ளலாம். நம்ம அண்ணாமலையாரை வந்து சிறப்பா வந்து சிறப்பா தரிசிச்சுட்டு இங்கேயே நீங்க தங்கிட்டு அடுத்த நாள் கூட நம்ம திருவண்ணாமலையிலேருந்து கிளம்புற மாதிரி பிளான் பண்ணலாம். நீங்க வரும் பொழுது நம்ம வந்து அண்ணாமலையாரை ஒரு ஆறு மணி போல தரிசிச்சுட்டு அங்கிருந்து நம்ம புக் பண்ண பஸ்ல நம்ம அங்கிருந்து கிருஷ்ணகிரி வந்துட்டோம். கிருஷ்ணகிரில இருந்து நம்ம ஊருக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். அண்ணாமலையாரை தரிசிச்சதுக்கு அப்புறம் ஒரு மன அமைதின்றது அந்த அளவுக்கு எனக்கு அமைஞ்சது. நீங்களுமே இந்த அண்ணாமலையார் கோவிலை வந்து நல்ல சிறப்பான முறையில தரிசிக்க முடியும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். மேலும் வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு தரங்க. நன்றி.